விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டில் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் தேமுதிக தலைவர் vijayakanth. 3 தொகுதி தேர்தல் முடிவுகளும் இந்த அளவுக்கு சென்றதற்கு என்னதான் காரணம் என கட்சியின் சீனியர்களிடம் கோபத்தை காட்டினார் என்கின்றனர் தேமுதிக வட்டாரத்தில். தஞ்சை, திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி தொகுதி தேர்தல்களில் மிக சொற்பமான வாக்குகளை வாங்கியிருக்கிறது தேமுதிக. கடந்த 10 ஆண்டுகளில் பங்கேற்ற அனைத்து இடைத்தேர்தல்களிலும் நல்ல வாக்குகளை வாங்கி வந்த தேமுதிக தற்போது 3 தொகுதி தேர்தலில் பாஜகவை விடவும் குறைவான வாக்குகளை பெற்றிருப்பதை தேமுதிக நிர்வாகிகள் எதிர்பார்க்கவில்லை. காலையில் இருந்தே விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டில் அமர்ந்து தொலைக்காட்சியில் தேர்தல் முடிவுகளை பார்த்துக் கொண்டிருந்தார் captain. தேர்தல் முடிவுகள் வரத் தொடங்கிய நிமிடத்தில் முகத்தை கடுகடுவென வைத்துக் கொண்டார். தொலைபேசியில் அழைத்த எந்த நிர்வாகிகளுக்கும் பதில் சொல்லவில்லை. ஒரு கட்டத்தில் இதற்குத்தான் போட்டியிட வேண்டாம் என அப்போதே சொன்னேன் என கொந்தளிப்பை காட்டினார் vijayakanth. தேர்தல் முடிவை அவர் எதிர்பார்க்கவில்லை என நம்மிடம் விவரித்தார் தேமுதிக நிர்வாகி ஒருவர். கடந்த 5 ஆண்டுகளாக புதுக்கோட்டை இடைத்தேர்தலை தவிர வேறு எந்த இடைத்தேர்தலிலும் தேமுதிக போட்டியிடவில்லை. சட்டமன்ற தேர்தல் படுதோல்விக்கு பிறகு இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டுமென பிரேமலதா ஆர்வம் காட்டினார். போட்டியிடக்கூடிய அளவுக்கு நல்ல வேட்பாளர்கள் இல்லை, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என சமாதானம் செய்தார் captain. எதையும் ஏற்கும் நிலையில் பிரேமலதா இல்லை. ஒரு கட்டத்தில் தேமுதிக சார்பில் போட்டியிடுவதற்கு எந்த மாவட்ட செயலாளரும் முன்வரவில்லை. தேர்தலுக்கு செலவு செய்ய 10 பைசா கூட இல்லை என பலரும் ஒதுங்கிவிட தொகுதிக்கு 25 லட்சம் ரூபாய் என கை காசை கொடுக்க முன்வந்தார் vijayakanth. அப்போதும் வேட்பாளர்கள் கிடைக்காமல் தஞ்சையில் போட்டியிட மலேசியாவை சேர்ந்த அப்துல்லா சேட்டை களமிறக்கினார். மற்ற 2 தொகுதியிலும் வேட்பாளர்களை அறிவிப்பதற்குள் ஒரு வழியாகிவிட்டார். எப்படியும் 3வது இடத்திற்கு வந்துவிடுவோம் என நம்பிக்கையோடு இருந்தார். மக்கள் மத்தியில் captain பிரச்சாரம் எடுபடவில்லை. மக்கள் ஏற்றுக்கொள்ளாததால் மக்கள் நல கூட்டணியில் இருந்து வெளியேறினேன் என்றார். இதற்கு பெரிதாக வரவேற்பு இல்லை. ஒரு மேடையில் முதல்வரை மருத்துவமனைக்கு சென்று நான் ஏன் பார்க்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். கட்சி வித்தியாசம் பார்க்காமல் அனைத்து தலைவர்களும் முதல்வரின் உடல் நலத்தை விசாரிக்க சென்றனர். ஆனால் கேப்டனின் எதிர்மறையான பேச்சு மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பிரச்சாரம் தொடங்கியது முதல் திமுகவை விமர்சிப்பதையே கொள்கையாக வைத்திருந்தார். குறிப்பாக ஸ்டாலின் மீதுதான் அவருடைய தாக்குதல் அதிகப்படியாக இருந்தது. நேற்று சம்பந்தமில்லாமல் திமுக தலைமையை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். எந்த ஒரு தேவையும் இல்லாத நேரத்தில் இப்படியொரு அறிக்கை வெளிவர காரணமே எதையாவது சொல்லி மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த அறிக்கையும் பிரேமலதா சொல்லித்தான் வெளியானது. நாடாளுமன்ற தேர்தலை முன்வைத்து இந்த தேர்தலில் களம் இறங்கினார். அதுவும் எதிர்பாராத தோல்வியை கொடுத்துவிட்டது என ஆதங்கப்பட்டார் அவர். தேமுதிகவின் முக்கிய சீனியர்கள் அனைவரும் மாற்றுக் கட்சிகளுக்கு சென்றுவிட்டனர். தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி உள்பட வெகு சிலர் மட்டுமே அவருடன் உள்ளனர். பழைய நிர்வாகிகள் அவருடன் இருந்திருந்தால் வலுவாகவே இந்த தேர்தலை எதிர்கொண்டிருப்பார்.
கட்சியை உடைத்ததில் திமுகவுக்கு பெரும் பங்கு இருப்பதாக நினைக்கிறார். அதன் எதிரொலியாகவே நேற்று அப்படியொரு அறிக்கை வெளியானது. இந்த தேர்தலில் ஊராட்சி வார்டு உறுப்பினர் பெறக்கூடிய வாக்குகளை கூட 3 தொகுதியிலும் தேமுதிக வாங்கவில்லை. அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலாவது கணிசமான வாக்குகளை வாங்க முடியுமா என்ற ஆதங்கத்தில் இருக்கிறார் captain. இன்று காலை முதலே கோபத்தை அடக்க முடியாமல் குடும்ப உறுப்பினர்களிடம் கொட்டி வருகிறார் captain என்கிறார் தேமுதிக தலைமை கழக நிர்வாகி ஒருவர்.